தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் Yalpaanam Keerimalai பகுதியில் இருக்கக்கூடிய நகுலேஸ்வரா மகா வித்தியாலயத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் இந்த பாடசாலையில் இடம்பெறக்கூடிய அந்த வரலாற்று நிகழ்வு தொடர்பான காட்சி பதிவுகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி ஊடாக நான் காட்டலாம்னு இருக்கிறேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வாக பிரதம விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள், அதோட பார்த்தீங்கன்னா நிறுவனர் உரையாற்ற வந்தவர்கள் கூறிய அந்த கௌரவிப்புகளுடன் அவர்கள் வந்து பிரதான மேடைக்கு வந்து அழைத்துச் செல்லப்படுகின்ற அந்த நிகழ்வு. இப்போ பார்த்தீங்கன்னா பாடசாலை வாயில் பகுதியிலிருந்து அவர்களை உள்ளுக்கு அழைத்துச் செல்வதற்காக பூமாலைகள் அணிவிக்கப்பட்டு அவர்களுக்குரிய உரிய வரவேற்புகள் கொடுக்கப்பட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கள் அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். பிரதம விருந்தினராக பார்த்தீங்கன்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்துடைய துணைவேந்தர், பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராசா அவர்கள் வந்து இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கிறார். மங்கள வாத்தியங்களோட பார்த்தீங்கன்னா இப்போ விருந்தினர்கள் வந்து பாடசாலைக்குள்ளே அழைத்து செல்லப்படுகின்ற நேரம் இதில் பார்த்தீங்கன்னா பாடசாலையினுடைய முதல்வர் தானா தயானந்தன் அவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் ஜெயக்குமார் அவர்கள், அதோட நிறுவனர் உரையாற்ற வந்திருக்கின்ற வை விஜயபாஸ்கர் அவர்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கல்வியற் கல்லூரி Yalpaanam பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த பாடசாலையின் வரலாற்றுகளில் பொறிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாடசாலையை ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய பாடசாலை நிறுவனருக்கு இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா சிலை திறந்து வைக்கப்பட போகின்றது. நிறுவனர் நினைவு தினமான இன்றைய தினம் இந்த சிலை திறப்பு விழாவும், அதோட பார்த்தீங்கன்னா வருடாந்த பரிசளிப்பு விழாவும், நகுலன் சஞ்சிகை வெளியீடும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே இடம்பெற இருக்கு. மங்கள விளக்கேற்றில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளுக்குரிய அந்த நிகழ்வுகள் ஆரம்பிக்க இருக்கிறோம்.
சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா சார் அவர்களை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டிருக்கின்றோம். மாகாணம் திரு மதிப்புக்குரிய திரு மகாலிங்க ஜெயக்குமார் விஜயபாஸ்கர் அவர்கள் சிரேஷ்ட விரிவுரையாளர் யாழ் பல்கலைக்கழகம் அவர்கள் திரு மதிப்புக்குரிய தர்மபுத்திரன் தயானந்தன் சார் அவர்களை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டிருக்கின்றோம். தொடர்ந்து நமது பாடசாலையின் அபிவிருத்தி சங்க செயலாளர் திருமதி சுகந்தினி கமலேஷ் தொடர்ந்து தொடர்ந்து பரிசளிப்பு விழா செயலாளர் மங்கள விளக்கை ஏற்றி.
மங்கள விளக்கேற்றில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்பொழுது இறை வணக்கம்.
அலைவதற்கடியார் தம்மடி போற்றி செய்வார்கள். வாயிலும் மனதும் மறுவினின்றகலால் மாண்பினர் காண்பல வேட நோயிலும் தெளியும் தொழிலர்வால் நீக்கி நுழைதரு நூலின ஞாலம் கோயிலும் சூளையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமென். நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
மங்கள விளக்கேற்றலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொடிகள் வந்து ஏற்றப்படுகின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா தேசிய கொடியினை வந்து பிரதம விருந்தினர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைக்க, பாடசாலை கொடியினை பாடசாலை முதல்வர் அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கிறார்.
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே.
கொடி கீதம் இசைக்கப்படும்.
நகுலேஸ்வர அன்னையின் கொடி பறக்குதிங்கே பாரீர், பட்டொளி வீசி கீரி மலையில் பறக்கும் கொடியை பணிந்திடுவோம். நகுலேஸ்வர அன்னையின் கொடி பறக்குதிங்கே பாரீர், கந்தையா வள்ளலவர் சிந்தையிலே உதித்த கொடி, முந்தையராம் மூவேந்தர் சின்னமதை தாங்கும் கொடி.
அந்த நிகழ்வுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைய இந்த வரலாற்று நிகழ்வான இந்த பாடசாலையின் நிறுவனருக்கான அந்த சிலை திறக்கிற அந்த நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற இருக்குது.
பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் சிவகுரு ஸ்ரீ சற்குணராஜா சார் அவர்களை நிறுவனர் சிலையின் திரையினை நீக்கம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து நிறுவனர் திருவுருவச் சிலை நினைவுக்கல் திரைநீக்கம் நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அந்நிகழ்வையும் இன்றைய விழாவின்.
பிரதம விருந்தினரும் யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருமாகிய பெரும் மதிப்புக்குரிய பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராஜா சார் அவர்களை திறநீக்கம் செய்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
திரைநீக்கம் செய்யப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறுவனருக்கு மாலைகள் எல்லாமே அணிவிக்கப்பட்டு மிகவும் கம்பீரமாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த நிறுவனருடைய அந்த சிலையை வந்து நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
விருந்தினரும் கணக்காளர் கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம் வடக்கு மாகாணம் பெரும் மதிப்புக்குரிய திரு மகாலிங்கம் ஜெயக்குமார் அவர்களை சுடரேற்றி வைக்குமாறு
தொடர்ந்து நிறுவனருக்கான அந்த மாலைகள் வந்து அணிவிக்கப்பட்டு அதோடு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களால் வந்து பூக்கள் மாலைகள் எல்லாமே அணிவிக்கப்பட்டு வணக்கம் செலுத்தப்பட்டிருந்ததையும் பார்க்கக்கூடியமாக இருக்கும்.
ஆசியுரையாலும் தரிசனத்தாலும் எமக்கும் என்றும் துணை நிற்கின்ற வணக்கத்துக்குரிய நகுல.
அதனைத் தொடர்ந்து இன்றைய நிகழ்வுகளின் ஆரம்பமாக வரவேற்பு நடனம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
முத்தமிழ் ஆழியிலே முத்தான தமிழெடுத்து வரவேற்போம், நாம் வரவேற்போம். முத்தமிழ் ஆழியிலே முத்தான தமிழெடுத்து வரவேற்போம், நாம் வரவேற்போம். வருக வருக வருகவே எங்கள் சபையில் அமர்ந்து மகிழவே. வருக வருக வருகவே எங்கள் சபையில் அமர்ந்து மகிழவே. தீந்த தீந்த தத்தகீன தீந்த தீந்த தத்தகீ செந்தமிழ் சோலையாய் மனம் வீசுமங்கள் நகுலேஸ்வர அன்னையின் அறிவார்ந்த சபைதனிலே. வருக வருக எங்கள் உறவுகள் வருக.
எல்லாம் வெல்ல சிவகாமி சமேத ஆனந்த நடராஜ பெருமானின் திருவருளை வேண்டிக் கொண்டு ஸ்தாபகர் கந்தையா அவர்களின் பாதம் பணிந்து இன்றைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மதிப்பார்ந்த அனைவருக்கும் எனது பணிவான வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்தோரை இன்முகங்காட்டி இருகரம் கூப்பி வரவேற்பது தமிழர் பண்பாடாகும். அந்த வகையில் வரவேற்புரை கூற விளைகின்றேன். இன்றைய விழாவிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் எமது மதிப்புக்குரிய அதிபர் திரு தா தயானந்தன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இன்றைய விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்புக்குரிய பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா சார் அவர்கள், துணைவேந்தர் யாழ் பல்கலைக்கழகம் அவர்களையும் அன்பு கரங்கொண்ட பாடசாலை சமூகத்தின் சார்பில் வருக வரவென வரவேற்பதில் பெருமகிழ்வடைகின்றோம்.
எல்லாம் வல்ல சிவகாமி சமேத ஆனந்த நடராஜ பெருமானின் திருப்பாதங்களை பணிந்து வணங்கிக் கொண்டு தொடர்ந்து நிகழ்ச்சி நிரலிலே ஆசியுரை வழங்குவதற்காக எமது Keerimalai முத்துமாரி தேவஸ்தானத்தினுடைய பிரதம குரு உமாபதீஸ்வர குருக்கள் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
ஆனந்த கோலாகலம் வந்தே பூத விஜாஜநாத வடுகம் சேத்ரஸ்ய பாலம் சிவம். எல்லாம் வல்ல அன்னை முத்துமாரி அம்பிகையும் நகுலேஸ்வர பெருமான பாதார விந்தங்களையும் பணிந்து கொண்டு இங்கே பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற பிரதம விருந்தினவர்களே மற்றும் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களே மற்றும் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நான் கீரிமலையிலே இந்த பாடசாலையிலே பழைய மாணவன் என்பதை கருத்தில் கொண்டு அதிபர் அவர்கள் எல்லா இதுகளுக்கும் அழைப்பு விடுவார். இந்த தயானந்தன் சார் அதிபர் வந்த பிற்பாடு இந்த பள்ளிக்கூடம் ஒரு மாளிகையாகவும் இந்த வளாகம் ஒரு பூஞ்சோலையாகவும் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. இது பெருமதிப்புக்குரிய விடயம். அவருக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி இந்த பள்ளிக்கூடத்தை மேன்மேலும் சிறப்புற வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து தலைமையுரை நிகழ்வுக்கு செல்லலாம் என்று எண்ணுகின்றேன். எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்கின்றது நாலடியார். கல்லாமை களை கல்விக்கண் திற என்ற மன உறுதியோடு நிறுவனர் நினைவு நாளும் நிறுவனர் சிலை திறப்பு விழாவும் பரிசளிப்பு விழாவும் மற்றும் நகுலன் சஞ்சிகை வெளியீடும் ஆகிய நான்கு நிகழ்வுகள் சங்கமமாகி நடக்கின்ற இனிய பேறு எம்பெருமானின் திருவருளாலே வித்தியாலய அன்னை ஊடாக எமக்கெல்லாம் கைகூடியிருப்பது கண்டு அகமகிழ்கின்றோம்.
சரீரப்பிணியும் அகப்பிணியும் ஒருங்கே அகற்றும் அருட்பெரும் ஆற்றல் வாய்ந்த எல்லாம் வல்ல நகுலேஸ்வர பெருமான் நகுலாம்பிகை வீற்றிருக்கும் அருட்தலம் இந்த Keerimalai பகுதியிலே ஒரு அறிவாலயமாக அரை நூற்றாண்டுகளை தாண்டி உயர்வு பெற்றிருக்கின்ற யாழ் Keerimalai நகுலேஸ்வர மகா வித்தியாலயத்தினுடைய விழாவினை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற கல்லூரியினுடைய மதிப்பார்ந்த முதல்வர் திருமிகு தயானந்தன் ஐயா அவர்களே, விழாவினுடைய அரங்கிலே எம்மை ஆசித்து அமர்ந்திருக்கின்ற குருக்கள் ஐயா அவர்களே, விழாவின் பிரதம விருந்தினராக இங்கு இந்த அரங்கை கௌரவப்படுத்தி இருக்கின்ற எம் இனத்தின் கல்வி பேராளுமையாக இன்று மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மதிப்பார்ந்த பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா ஐயா அவர்களே, சிறப்பு விருந்தினராக இந்த அரங்கிலே இன்றைய விழாவிலே கலந்து இந்த பாடசாலை ஒரு பெருவிருட்சமாக வளர்ச்சி வருவதற்கு வித்திட்டவர் நிறுவனர் வைத்திலிங்கம் கந்தையா அவர்கள். அவருடைய பெருமைகளை எல்லாம் இந்த அரங்கிலே கல்வியின் முதல்வர் அவர்கள் பெரு நன்றியோடு உயர் மதிப்போடு எடுத்து கூறுவதை யாம் இதுவரை செவியுற்றிருந்தோம். கடந்த நான்கு தசாப்தங்களாக எமது பகுதியிலே துரதிருஷ்டவசமாக நீட்டித்து இருந்த யுத்த சூழ்நிலையால் இந்த Keerimalai நகுலேஸ்வர மகாவித்தியாலயமும் பல்வேறு அன்னல்கள் இன்னல்களுக்கு உட்பட்டு இடப்பெயர்வு உள்ளிட்ட பல சோதனைகளை தாண்டி இன்று தனது சொந்த நிலத்திலே மீண்டும் மிடுக்கோடு நிமிர்ந்து நிற்பதை பார்க்கும் போது, அது ஒரு புத்துயிர் பெற்று இன்று மிளிர்வதை பார்க்கும் போது மிகவும் மகிழ்வாகவும் பெருமையாகவும் இருக்கிறது.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நகுலன் சஞ்சிகை வெளியீடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இடம்பெற்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிற்ப கலைஞர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மார்க்கண்டு மனோகர் அவர்கள் உண்மையிலே கண்ட காட்சியை கல்லிலே கலைவண்ணமாக்குவதென்பது எல்லோர்க்கும் எளிதிலே கைகூடுகின்ற கலை அல்ல. கலைவாணி அருள் பெற்று இந்த கலையை வளர்க்கின்ற பெரும் பேறு பெற்றவராக மார்க்கண்டு மனோகர் அவர்கள் மட்டுவில் மண் தந்த மைந்தனாக மிளர்கின்றவர்.
அயராத முயற்சியினாலே இந்த சிற்பத்துறையிலே பல சாதனைகள் படைத்து இன்று சிற்பத்துறை தலைவராக யாழ் பல்கலைக்கழகத்திலே புகழ் பூத்த ஒரு சிற்பக்கலா வித்தகராக பல மாணவர்களை இந்த துறையிலே வளர்க்கின்ற ஒருவராக மட்டுமல்ல, இந்த வடகிழக்கு மாகாணங்களிலே அநேகமான சிலைகளை வடிவமைத்து வடித்து அந்த சிலைகளை உண்மையான தத்துரூபமாக காட்சியளிக்கின்ற பெருங்கைங்கரியத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற பெருமகன் யாழ் பல்கலைக்கழக கல்வியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் வைத்திலிங்கம் விஜயபாஸ்கர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இந்த நிறுவனர் சிலையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக மேற்கொண்ட அந்த கலைஞரை வந்து கௌரவிக்கிற நிகழ்வு வந்து தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு.
அவருக்கான
இந்த நவலேஸ்வரத்தை நிழல்ல நீங்க இருக்கிறீங்க. எல்லாரும் சம்பிரதாயத்தை தாண்டி பணிகிறீர்கள், ஈச்சரம் பண்றீங்க. என்னென்ன நாயன்மார் பாடியிருக்கிறார்கள்? நமசிவாயவே நாணமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறு வித்தையும், நமசிவாயவே நாவலின் ஏத்துமே, நமசிவாயவே நன்னறி காட்டுமே. அதே பயங்கர சூட்ச்மம் இருக்கு, சூட்ச்மம் இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இகம் பெறம் இவ் இவ்வுலகில் அதில் வாழத்தான் போகுது, பிறந்திருக்கிறது அதில் வாழத்தான் போகுது. இந்த வாழ்க்கை நடந்தோன் இருக்கு. இறைவன் கிராமத்தை தான் படைத்தான், மனிதன் நகரத்தை படைத்தான். அவன் நகரத்துல கூட இன்னும் சுத்தெல்லாம் சுத்துறான். அவன் நிம்மதியா இல்லை, அவனும் ஹார்ட் அட்டாக்ல சாகுறான். அவன் நிம்மதியா இல்லை. நீங்க தேட போய் பாருங்க. இது சிறந்த கிராமத்துல இந்த பிள்ளைகள் வந்திருக்கு. மாணிக்க வாசகரே பாடுறாரு. அதான் விஜயபாசு சொன்ன, உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம். இதுதான் பழமொழி. மாதா பிதா குரு தெய்வம்.
இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து பரிசில் வழங்க நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றிருந்ததையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மாணவர்களுக்கான கௌரவங்கள் வழங்கப்பட்டிருந்தது. உயர் உயர்மட்டத்திலே பெறுபேறுகளை பெற்றவர்கள், அதோட பார்த்தீங்கன்னா வலய மட்டம், கோட்ட மட்டம், தேசிய ரீதியில் கூட சாதித்த மாணவர்களுக்கான அந்த கௌரவிப்புகள், அதோட பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய பரிசுகள் கூட இந்த இடத்துல சிறப்பான முறையில் வழங்கப்பட்டிருந்தது பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
தரவு தமிழிலே கல்வி கற்கின்ற அனைத்து மாணவர்களுக்குமான சிறப்பு பரிசில் இப்பொழுது வழங்கி வைக்கப்பட்டுக் கொண்டு முதலாம் இடம் ச குளோரியா Tamil கிறிஸ்தவம் முதலாம் இடம், ஆ சபிசன் சுற்றாடல் மூன்றாம் இடம், பி ஹெலினா கிறிஸ்தவம் இரண்டாம் இடம் இரண்டாம் இடம் சே கபிலாஜினி கணிதம் முதலாம் இடம், த தேனுஜன் சுற்றாடல் மூன்றாம் இடம், சைவநெறி Tamil விஞ்ஞானம் வணிகம் ஐசிடி முதலாம் இடம், ஆங்கிலம் கணிதம் வரலாறு மூன்றாம் இடம். ஆ நிதர்சன் கணிதம் வரலாறு முதலாம் இடம், Tamil சைவநெறி இரண்டாம் இடம், விஞ்ஞானம் மூன்றாம் இடம். தரங்கொழுக்கம் தனிநடிப்பு போட்டி பிரதேச மட்டம் இரண்டாம் இடம், Tamil தினம் தனிநடிப்பு போட்டி வலய மட்டம் மூன்றாம் இடம். இ மதுஷா புவியியல் மனைப்பொருளியல் சங்கீதம் முதலாம் இடம், ஆங்கிலம் இரண்டாம் இடம், மனைப்பொருளியல் அறிவியல் போட்டி கோட்ட மட்டம் ஆறாம். ரா தமிழழகன் சித்திரம் விவசாயம் முதலாம் இடம். தொடர்ந்து குழு போட்டிகளுக்கான பரிசுகள் வழங்க.
பாரதியார் பாடல் குழு இசை கோட்டமட்டம் முதலாம் இடம். கானா கஸ்மிதா.
நிகழ்வுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா நேர காலத்துக்கு அமைவாக இடம்பெற்றிருந்ததும் பார்க்கக்கூடிய இருந்தது. இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து இன்னும் பல கலை நிகழ்வுகள் அதோட வந்து பரிசில் வழங்கல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. சுருக்கமான முறையிலே இந்த காணொலி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
கூனா விசாலினி.
இங்கு நடைபெற்ற அந்த நிகழ்வுகளின் சுருக்கமாகவே இந்த காணொலிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். காரணம், மிக நீண்ட காணொலிகள் என்றபடியால் சுருக்கமான காணொலிகள் இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.